ஆனால் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் குட்டிங்கண்ணா.
மாட்டுலேருந்தே பார்த்துடலாமா?
ஆமாம், மாட்டுலேருந்தே பார்த்துடலாங்க.
சரிங்க.
ரெண்டு பல்லு கண்ணு போட்டுருச்சுங்கண்ணா.
ஆ
கண்ணு கிடாரி கண்ணு போட்டிருக்கு. தலைச்ச கிடாரி ரெண்டே பல்லு.
எந்த ஊர் போகுதுண்ணா?
ஆனால் இது வந்து தருமபுரி போகுதுண்ணா.
தருமபுரி. ஆ ஆ
ஆமாங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்கு.
ஆ சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு. இந்த கண்ணு போகிறதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்குண்ணா.
ஆ
இது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடச்சுன்னு எடுத்திருக்கு.
சரிங்க.
ஆமாங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க.
தலைச்சங்கடாரி. இது நல்ல மடி செட்டு, கொம்பு டைப்புங்க. இது நல்ல மாடுங்க. இது கரை ஒரு நாளைக்கு பதினாறு பதினேழு வருங்க.
ம் ஓகே.
இது ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுங்க. கரை ஒரு நாளைக்கு இருபது லிட்டருக்கு மேலே கறக்குங்க.
ஆறு பல்லு,
இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது.
ஒரு மாதம்.
ஆமாங்க.
இப்போயே நல்லா மடி செட்டு ஃபுல்லாக இருக்கு, லூஸும் இருக்கு.
ஆமாம், நல்ல மடி செட்டு இருக்குன்னு ஒரு மாதம் டைம் இருக்குண்ணா. கரை ஒரு ஆமாம் லூஸ் இருக்குது.
ஆ ஆ
ஒரு பத்து பத்து லிட்டர் கறக்குங்க. இது ரெண்டு மாடு நல்ல குவாலிட்டியான ப்ரீடுங்கண்ணா.
ஆ
இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியான ப்ரீடு.
ஆ
ரெண்டு பார்த்தீங்கன்னா பல்லு ஆறு ஆறு பல்லுங்க.
ஆறே பல்லு தான்.
ஆமாம், ஆறு ஆறு பல்லு.
ஆ
ஒன்று கொம்பு டைப்பு, ஒன்று மொட்டை டைப்புங்க.
சரிங்க.
ரெண்டு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டருக்கு மேலே வருங்க.
ரெண்டு சேர்ந்துங்களாண்ணா?
ரெண்டு சேர்ந்து ஐம்பது லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்க.
ஆ ஆ
நல்ல மாடுங்க. மாடு செட்டு பாருங்க.
ம்
அடி செட்டு. ஒன்று கண்ணு மாடு, ஒன்று சென மாடுங்க.
இது கண்ணு மாடுண்ணா?
ஆனால் இது கண்ணு மாடு, இது சென மாடுங்க.
ஆ சென மாடு.
ஆமாங்க.
ஆ ம் இது கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுதுண்ணா?
ரெண்டு டாப்பான குவாலிட்டிங்கண்ணா. இது கொம்பு டைப்பு. ஆனால் கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆச்சுங்கண்ணா.
ஒரு வாரம்.
ஆமாங்க.
ஆ
ஒரு முப்பது லிட்டர் வரணும் அது கறவை.
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் வரும்.
ஆ ஆ அது எத்தனை நாள் அது எத்தனை நாள் ஆகணும் கண்ணு போடுறதுக்கு?
அது ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வருங்க. மொத்தம் சேர்ந்து ரெண்டு. ஆனால் ஆனால் இது இன்னும் ஒரு மாதம் ஆகணும். இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஆனால் கண்ணு மாடு மாதிரியே இருக்கேண்ணா.
ஆனால் கண்ணு மாடு மாதிரியே இருக்குங்க. ஆனால் இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு மாதம் ஆகும். நல்லா பை வைக்குங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா மடி செட் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இதுக்கு ஈக்குவலாக இது வந்துருமாங்க?
இது கம்பல்சரி வந்துருங்கண்ணா.
ஆ
இதுக்கு ஈக்குவலாக வராது. இது கொஞ்சம் ஸ்பெஷல் பிரீட்னே சொல்ல, கொம்பு டைப், நல்ல ஹைட் வெயிட்டான மாடுங்க.
ஆ.
இது ஒரு ஆவரேஜாக கறக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது மேலே கறக்கும்.